ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பிரயாகையில் எழுந்தருளி இருக்கும் அன்னையின் சக்தி பீடமான லலிதா பீடத்தை நாம தரிசித்துக் கொண்டு இருக்கோம். இங்கே அன்னையின் இடது உள்ளங்கை மற்றும் விரல்கள் விழுந்த இடமாக போற்றப்படுகிறது. கங்கை, யமுனை மற்றும் சரஸ்வதி இம்மூன்று நதிகளும் சங்கமிக்கும் இடம் பிரயாகையாகும். மும்மூர்த்திகளும் நித்தியம் வாசம் செய்யும் திருத்தலம் இது. மச்ச புராணம், கூர்ம புராணம், வராக புராணம், லிங்க புராணம், சிவபுராணம் ஆகிய நூல்களில் பிரயாகையின் சிறப்பை விவரித்து கூறுகிறது. மகாவிஷ்ணு இத்தலத்திலே 12 மாதவராக கோவில் கொண்டுள்ளார். இந்நகரின் வடக்கே வாசுகி கோவில் கொண்டு இந்நகரை காப்பதாக ஐதீகம். சிவபெருமான் இத்தலத்திலே அக்ஷய வடமாக வீற்றிருக்கிறார். இந்த ஆலமரத்தின் அடியில தான் பிரம்மதேவர் முதன் முதலில் 33 கோடி தேவர்களையும் அழைத்து யாகம் வளர்த்ததாக கூறப்படுகிறது. இதன் அடியிலே சிவபெருமான் பிரம்மதேவர் நிறுவிய சூல தனகேஸ்வரர் லிங்க திருமேனியாக காட்சி கொடுக்கிறார். இம்மரத்துக்கு அடியிலே அந்தர்வாகினியாக சரஸ்வதி நதி ஓடுவதாக ஐதீகம். பத்ம புராணம் இம்மரத்தின் பெருமையை விளக்கி கூறுகிறது. ருத்ரனில் இருந்து தோன்றிய 12 ஆதித்யர்கள் இவ்வுலகத்தை எரித்த பொழுது அக்ஷயவடம் மட்டும் அழியாமல் நின்றதாக குறிப்பிடுகிறது. பிரபஞ்சம் அழியும் போது கூட அக்ஷயவடம் இருக்கும் என்று மச்ச புராணத்தில் உள்ள பிரயாக் மகாத்மியத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முகலாயர் ஆட்சியின் கீழ் 23 தடவை இம்மரம் வெட்டப்பட்டும் எரிக்கப்பட்டும் இதை அழிக்க முயற்சி செய்தார்கள். ஆனால் ஒவ்வொரு முறையும் வெட்டிய சிறிது காலத்திலேயே தன் பழைய நிலைக்கு முழுமையான வளர்ந்த மரமாக வளர்ந்து விட்டது. இம்மரம் அழிவு இல்லாதது. எனவே இதற்கு அவ்யயா என்ற சிறப்பு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. விஷ்ணு பகவான் இதன் இலைகளில் வாசம் செய்வதாக ஐதீகம். ஒருமுறை மார்க்கண்டேய முனிவர் மகாவிஷ்ணுவிடம் தெய்வீக சக்தியின் மாதிரியை காட்டும்படி கேட்டார். நாராயணர் ஒரு கணம் முழு உலகத்தையும் வெள்ளத்தில் மூழ்கடித்து அப்பொழுது அக்ஷய மரத்தை நீர்மட்டத்திற்கு மேலே பார்க்க முடிந்தது. ஸ்ரீ ராமர், லக்ஷ்மணர் மற்றும் சீதாதேவி ஆகியோர் வனவாசம் மேற்கொண்டு பிரயாகில் உள்ள பாரத்வாஜ முனிவரின் ஆசிரமத்திற்கு வந்த பொழுது பாரத்வாஜ முனிவர் அவர்களை இம்மரத்திற்கு அழைத்து வந்து பூஜை செய்ததாக ராமாயணத்தில் கூறப்படுகிறது. இம்மரத்தின் வேர் பகுதி பிரயாகையிலும், நடுப்பகுதி காசியிலும், நுனிப்பகுதி கயாவிலும் இருப்பதாக கூறப்படுகிறது. அதனால தான் இந்த இடங்களில் வரிசையாக பித்ரு காரியங்கள் செய்ய வேண்டும் என்று முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். இதே போல இத்தலத்திலே சோமநாத்தில் உள்ள கோவிலை போல சோமேஸ்வர மகாதேவ் கோவில் அமைந்துள்ளது. இங்கே சந்திரன் சிவபெருமானை நோக்கி தவம் செய்து தம் சாபம் நீங்க பெற்றதாக கூறப்படுகிறது.
இத்தலத்திலே சக்தி பீட நாயகியாக அன்னை லலிதா தேவி எழுந்தருளி இருக்கிறார். யமுனா நதிக்கரையில் அமைந்துள்ள அன்னை லலிதா தேவி கோவில் திரிவேணி சங்கமத்தில் இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இங்கு சதிதேவியின் இடது உள்ளங்கை மற்றும் விரல்கள் விழுந்த தலமாக போற்றப்படுகிறது. மேலும் இத்தலத்திலேயே தான் அன்னை lalithaparameshwari அவதரித்ததாக தல புராணம் கூறுகிறது. கோயில் கோபுரம் 108 அடி உயரம் கொண்டுள்ளது. வடநாட்டு பாணியில கட்டப்பட்டிருக்கு. இக்கோவில் முழுவதும் வெள்ளை சலவைக்கல்லில் ஆனது. கோவில் வளாகத்திலும் உள்ளே நுழைஞ்சதும் இடது பக்கத்துல ஆஞ்சநேயர் முதலில் நமக்கு காட்சி தருகிறார். அவருக்கு பக்கத்தில் கோவில் தலவிருட்சம் அரச மரம் இருக்கு. இங்கு வரும் பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை மனதில் நினைத்து கொண்டு அரச மரத்தில் ஒரு நூலை கட்டி செல்கிறார்கள். அவ்வாறு செய்வதால் அவர்கள் வேண்டுதல் விரைவில் நிறைவேறுவதாக ஐதீகம். இடது புறத்தில ராதாகிருஷ்ணன், லட்சுமி நாராயணர், ராம லக்ஷ்மணர், சீதை ஆகியோரை நாம தரிசிக்கலாம். மூல கோவில் உள்ளே சென்றதோ முதலில் நமக்கு தரிசனம் கொடுப்பவர் கஷேத்திர பைரவராக வீற்றிருக்கும் பவலிங்கேஸ்வரர். இவர் சன்னதியில் 2 லிங்கங்களை நாம தரிசனம் செய்யலாம். ஒன்று பவலிங்கேஸ்வரர், பூமியில் பதிந்தது போல் அவர் காட்சி அளிக்கிறார். இவருக்கு பக்கத்திலே மற்றொரு லிங்கம் இவர் பாதரசத்தால் ஆன லிங்க திருமேனியாக காட்சி கொடுக்கிறார். அவரை தரிசனம் செய்த பின் கர்ப்ப கிரகத்தில் பிண்டி ரூபத்தில அன்னை lalithaparameshwari திரிபுர சுந்தரியாக காட்சி கொடுக்கிறார். இங்கே அவள் மகா காளி, மகாலட்சுமி மற்றும் மகா சரஸ்வதியாக 3 ரூபத்துல காட்சியளிக்கிறார். சுயம்புவாக தோன்றிய 3 பிண்டி வடிவத்தில் மேலேயும் வெள்ளியால் செய்யப்பட்ட அன்னையின் விக்கிரகம் வைத்து அழகாக அலங்கரிக்கப்பட்டு அவள் முப்பெரும் தேவியராக காட்சி கொடுக்கிறார். கர்ப்ப கிரகம் சுவர் முழுவதும் வெள்ளி தகட்டினால் வேலைப்பாடுகள் செய்யப்பட்டு இருக்கிறது. அன்னைக்கு பக்கத்துல ஆதிசங்கரின் சிலையையும் நாம தரிசிக்கலாம். அவர் பிரதிஷ்டை செய்த ஸ்ரீ யந்திரமும் இங்கே பூஜிக்கப்படுகிறது. ராமபிரான் இத்தலத்திற்கு வந்து அன்னை லலிதா தேவியை பூஜை செய்ததாக தல வரலாறு கூறுகிறது. இதே போல தத்தாத்திரேயர் இங்கு வந்து தவம் செய்து அன்னையை பூஜித்ததாகவும் கூறப்படுகிறது. பஞ்ச பாண்டவர்கள் இத்தலத்திலேயே வந்து அன்னையை பூஜித்து கோவிலில் அன்னையின் அபிஷேகத்திற்காக ஒரு தீர்த்த கிணறு தோற்றுவித்தார்கள். அக்கிணறு தற்போது இரும்பு கதவுகளால் மூடப்பட்டு காட்சியளிக்கிறது. இக்கோவிலிலே வருடத்தில் 4 நவராத்திரிகளும் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதிலும் குறிப்பாக வசந்த நவராத்திரி மற்றும் சாரதா நவராத்திரி நாட்களில் சப்த சண்டி யாகம் தினமும் நடைபெற்று சகசிர அர்ச்சனைகள் செய்யப்படுகிறது. அந்நாட்களில் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு விடாது அன்னதானமும் வழங்கப்படுகிறது. மாசி மாதம் நடைபெறும் mahakumbamela மற்றும் கும்பமேளா காலத்திலும் அன்னையை தரிசிக்க லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கே திரளுகிறார்கள். தன்னை நாடி வரும் பக்தர்கள் அனைவரின் குறைகளையும் தீர்த்து அவர்கள் வாழ்வில் மகிழ்ச்சியை மலர வைக்கும் தேவியாக இங்கே அன்னை lalithaparameshwari அருளாட்சி செய்கிறார். அவளை தரிசித்து அவள் அருளோட நாம அடுத்த சக்தி பீடத்திற்கு நம் பயணத்தை தொடருவோம். சர்வம் சக்திமயம்.